ரோமருக்கு எழுதின நிருபம் 9ஆம் அதிகாரம் 4வது வசன வாசி. ரோமருக்கு எழுதின நிருபம் 9ஆம் அதிகாரம் 4வது வசனம். அவர்கள் இஸ்ரவேலரே, புத்திரிய சுவிகாரமும் மகிமையும் உடன்படிக்கைகளும் நியாயப்பிரமாணமும் தேவ ஆராதனையும் வாக்குத்தத்தங்களும் அவர்களுடையதே. தொடர்ந்து வாசிங்க. அவர்களுடையவரே, மாம்சத்தின்படி கிறிஸ்துவும் அவர்களில் பிறந்தாரே. இது எல்லாம் கரெக்ட் தான். ஆனாலும் அதை எல்லாவற்றையும் எடுத்து இப்போது உன் கையிலும் என் கையிலும் ஆண்டவர் கொடுத்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அன்னைக்கு ஏசாவின் கையிலிருந்து யாக்கோபு தன் தாயை துணைக்கு வைத்துக் கொண்டு ஏமாற்றி எல்லாவற்றையும் தன் தகப்பன் கையிலிருந்து வாங்கி கொண்டு போய்விட்டான். ஆனால் உன்னுடைய தகப்பன் என்னுடைய தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து அதை எல்லாவற்றையும் சிலுவையிலே வாங்கி நம் கையிலே மீண்டுமாக கொடுத்து விட்டு போயிருக்கிறார். அல்லேலூயா. ஒரு காலத்துல யார் உங்களை ஏமாத்தி இருந்தாலும் சரி, நாம துன்மார்க்கரா தான் இருந்தோம், நல்லவங்க இல்லை. ஆனா ஏமாற்றப்பட்டோம். ஏமாற்றப்பட்டது உண்மை. நீங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டீங்கன்றதுக்காக எத்தனை பேர் உங்களை ஏமாத்திருப்பாங்க? வீட்டுல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்காம போச்சு இல்ல, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய சொத்தை கொடுக்காம போயிட்டாங்கல்ல. இதுதான் சாக்குன்னு சொல்லி நம்மள மொத்தமா என்ன செஞ்சுட்டாங்க, அப்படியே விரட்டி விட்டாங்க. மற்ற பிள்ளைகளெல்லாம் வச்சுக்கிட்டு நீ தான் இயேசுகிட்ட போயிட்டியே, நீ என் பிள்ளையே கிடையாது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுட்டாங்க, விரட்டி விட்டாங்க. தகப்பன் ஆசீர்வாதம் எதுவுமே வரல. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட வந்தவங்கள எத்தனை பேர் தன் பெற்றோருடைய சொத்து கிடைக்காம போனவங்க இருக்கிறாங்க, பெற்றோருடைய ஆசீர்வாதம் கிடைக்காம போனவங்க இருக்கிறாங்க. இயேசுவை ஏற்றுக்கொண்டன்ற ஒரே காரணத்துக்காக எதுவுமே கிடையாதுன்னு விரட்டி விட்டவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனா நடக்கிறது என்ன தெரியுமா? இந்த பூமிக்குரிய தாயினுடைய தகப்பனுடைய ஆசீர்வாதம் எதுவும் கிடைக்காமல் உன்னை அழ பண்ணி, தேம்ப பண்ணி, உனக்கு அலற பண்ணி, கத்த பண்ணி உன்னை கொண்டு வந்து ஓரமா நிக்க வச்சிருப்பாங்கல்ல. ஒரு நாள் வரும், நம்முடைய தகப்பன் எல்லா ஆசீர்வாதத்தையும் உனக்கும் எனக்கும் கொடுத்து அவர்கள் கண்களுக்கு முன்பாக உயர்த்தி மேலே கொண்டு வந்து நிக்க வைப்பார். அல்லேலூயா. அது நடக்கும், நான் சொல்லுவேன், அது நடக்கும். ஒரு நாள் ஆண்டவர் கொண்டு வந்து மேல நிக்க வைப்பார் எல்லார் கண்களுக்கு முன்பாக. ஏன் தெரியுமா? அந்த தகப்பனை விட என் தகப்பன் மேலான தகப்பன், என் கண்ணீரை கண்ட தகப்பன், என் தாழ்மையிலே என்னை நினைத்தவர் அவர். வேதம் சொல்லுது, என் தாழ்மையில் நினைத்தவரை என்னை துதியுங்கள். எல்லாரும் நீ நல்லா இருக்கும் போது உன்னை நினைப்பான். ஆனா நான் தாழ்த்தப்பட்ட போது, வனாந்தரத்துல ஓடி அலறின போது, ஒரு ஆசீர்வாதம் கூட எனக்கு இல்லையா தகப்பனேன்னு கேட்ட போது, ஒரு எத்தனை நேரங்களில் எனக்கு ஆசீர்வாதமே கிடையாதா, என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சா, இவ்வளவுதானா எல்லாம் நினைச்ச போது வேதம் சொல்லுது, ஒரு நாள் வரும், உன் நுகத்தடி முறிக்கப்படும், அவர்களுக்கு இருந்த எல்லா ஆசீர்வாதங்களையும் உன் கையில தேவன் கொடுப்பார். நான் சொல்றேன், உலக பிரகாரமாயும் கொடுப்பார். உலக பிரகாரமா தரமாட்டார்லாம் சொல்ல மாட்டேன், உலக பிரகாரமாயும் கொடுப்பார். ஏன் தெரியுமா? நம்முடைய அப்பா எப்படிப்பட்டவன் அப்பா தெரியுமா? நீ கூழாங்கல் அடிக்கிறவனா இருந்தா உன்னை ராஜாவா உட்கார வச்சு அழகு பார்க்கிற அப்பா. உன்னை சொல்லியிருப்பாங்கல்ல, ஒரு நாள் உருப்பிட மாட்டேன், தேசநாதருக்கு பின்னாடி தானே போற, உருப்பிட மாட்டேன், என்ன தப்ப அப்படி. இயேசுநாதர் ஒரு பெரிய பாடகர், அருமையான பாட்டு பாடுவார், உங்களுக்கு தெரியும், கேளுங்கள் தரப்படும் அந்த பாட்டை பாடின ஒரு ஐயா ஒருத்தர், அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை படித்தேன். அவர் வந்து ஒரு கட்சியில மிக முக்கியமான கொள்கை பரப்பு பாட்டு பாடுறவர் அவர், பெரிய கட்சியில. அப்ப அந்த கட்சியில பாடிக்கிட்டு இருக்கும்போது அவர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்ட உடனே அவர் சொல்லியிருக்கிறார் அந்த தலைவர்கிட்ட போய், ஏயா ஐயா, நான் அந்த மாதிரி ஆண்டவர் ஏற்றுக்கொண்டேன், இனிமேட்டு உலகத்துக்கு பாட மாட்டேன், நான் என்ன செய்ய போறேன், ஆண்டவருக்கு பாட போறேன். அப்ப அந்த பெரிய கட்சி தலைவர் சொன்னாராம், ஏயா வருவாயை விட்டுட்டு வெறுவாய்க்கு போறியே, நல்லா இருக்கான்னு கேட்டாராம். நீ கட்சியில பண்ண உனக்கு என்ன கிடைக்கும்? வருமானம் கிடைக்கும். வருவாயை விட்டுட்டு எங்க போற? வெறுவாய்க்கு போறியேன்னு சொன்னாரு. ஆனா நான் சொல்லுவேன், அவர் கட்சியில் பாடின போது அவருக்கு என்ன ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவர் இங்கே வந்து தேவனுக்கு பாடின போது எனக்கு நன்றாய் தெரியும். எல்லா வீட்லயும் காலைல 6 மணிக்கு கிறிஸ்தவங்க வீட்டுல எல்லாம் அந்த பாட்டு கேளுங்கள் தரப்படுன்ற பாட்டு எல்லா வீட்லயும் பாடும், எல்லா இடத்துலயும் கேட்கும். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். நான் சொல்லுவேன், அவர் வருவாயை விட்டுட்டு வெறுவாய்க்கு வரல, வருவாயை விட்டுட்டு திருவாய்க்கு வந்திருக்கிறாரு. தேவன் கரத்துல வந்து சேர்ந்தார். கர்த்தர் அவரை உயர்த்தி மேலே கொண்டு வந்து உட்கார வைத்தார். உன் தகப்பன் உன்னை ஏமாற்றி இருக்கலாம், உன் தகப்பனுடைய ஆசீர்வாதங்கள் உன்னை ஏமாற்றி இருக்கலாம், உன்னை ஏமாத்தி நயவஞ்சகமா எல்லாத்தையும் எடுத்திருக்கலாம், ஒண்ணு கூட இல்லாம விட்டுருக்கலாம், நடுத்தல நிறுத்தி வச்சிருக்கலாம். அதான் ஏசா கேட்கிறான், ஒண்ணு கூட இல்லையாப்பா. சில நேரத்துல அப்படித்தாங்க, வெறுங்கையா அனுப்பி விட்டுருவாங்க. சிலருடைய வாழ்க்கையெல்லாம் பார்க்கும்போது சான்ஸே இல்லை, அவங்க அதுக்கப்புறம் பிழைக்கவே முடியாது. எனக்கு தெரியும் ஒரு அங்கிளை, அந்த அவங்க அப்பா இயேசுவை ஏற்றுக்கொண்டாருன்னு சொல்லி அவர் 2 தம்பிகள், மொத்தம் 3 பேர், அத்தனை பேரையும் ஒரு நாள் ராத்திரி அடிச்சு வெளியே தள்ளினார். அடிச்சு வெளியே தள்ளினார். அடிச்சு வெளியே தள்ளி, வெளியே போங்க, இனிமேட்டு யாரும் எங்க வரக்கூடாது, இது என் வீடு, வீட்டுக்குள்ள வரக்கூடாது என்று சொல்லி விரட்டி விட்டார். அவர்கள் கையில தாயை பிடித்துக்கொண்டு 2 தம்பியை பிடித்துக்கொண்டு அந்த மனுஷன் வெளியே வந்தார். தகப்பனுடைய ஒரு ஆசீர்வாதமும் அவருக்கு கிடைக்கவில்லை. ஆனா நடந்தது என்ன தெரியுமா? கடைசியில் அந்த தகப்பன் இவரிடத்துல வந்து மரிக்க வேண்டிய நிலைமைக்கு கர்த்தர் இவரை உயர்த்தி மேலே உட்கார வைத்தார். சில நேரங்களில் நம்மளை சொல்லுவாங்க, இவன் உருப்பட மாட்டான், வேஸ்ட், அவ்வளவுதான், இவரால் பிரயோஜனம் இல்லைன்னு. ஆண்டவர் உனக்கும் மற்றவங்களுக்கும் வித்தியாசம் உண்டாக்கத்தக்கதான காலம் கொஞ்ச நாள்ல வரும். உன்னை ஆண்டவர் உயர்த்துகிற காலம் ஒன்று வரும், நுகத்தடி முறிக்கிற காலம் ஒன்று வரும். உன் தகப்பனோட பிறந்த மற்ற பிள்ளைகளை பார்க்கிலும் உன்னை கர்த்தர் உயர்த்தி மேலே உட்கார வச்ச அந்த வித்தியாசத்தை நிச்சயம் காட்டுவார், நிச்சயம் காட்டுவார். நம்ம மனம் கசந்து அழுதுருப்போம்ல, நம்மளை அப்படியே கேவலப்படுத்தி இருப்பாங்க. அக்கா தங்கச்சிங்களுக்கு முன்னாடி அப்படி கேவலப்படுத்துவாங்க, அண்ணன் தம்பிங்களுக்கு முன்னாடி அப்படி கேவலப்படுத்துவாங்க. அது ஒண்ணும் இல்லைங்க, சும்மா வேஸ்ட். அது ஒண்ணும் இல்லைங்க, ஊழியத்துக்கு போயிட்டு இருக்குது, அதனால 10 பைசா பிரயோஜனம் இல்லை. இவர் யாரு? என் மூத்த பையன் இன்ஜினியர், இவர் ரெண்டாவது பையன் டாக்டர், இவர் மாசம் 50,000 1 லட்சம் சம்பாதிக்கிறான். இவர் என்னவா இருக்கிறாரு? அது ஒரு காலத்துல நல்லா இதையும் படிக்க தான் வச்சேன், அது ஏசுநாதர் bible னு போயிருச்சு, ஒண்ணும் இல்லை. நான் சொல்லுகிறேன், ஒரு நாள் வரும், அந்த இன்ஜினியரை விட டாக்டரை விட நீ மேலானவன் என்று அந்த தகப்பன் அந்த தாயின் வாயில சொல்ல வைக்க கர்த்தர் செய்வார். அதுதான் கர்த்தர் செய்கிறது. உன் நுகத்தடியை முறித்து போடுகிற காலம் ஒன்று வரும். ஏசாவை வெறுத்த தேவன் தான், ஆனால் நுகத்தடியை முறிப்பதற்கும் அவர் காரணமாக இருந்தார். காரணம், அவன் துன்மார்க்கனாய் இருந்தாலும் அவன் மரணத்தை கர்த்தர் விரும்பவில்லை. உன்னை என்னையும் கர்த்தர் அப்படித்தான் நேசிக்கிறார். கடைசியா இன்னும் ஒரு அம்மா இருக்கிறாங்க, அவங்கள பார்த்துட்டு நம்ம ஜெபம் பண்ணி முடிக்க போகிறோம். ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியம். முதலாவது இஸ்மவேல் தகப்பனால் விரட்டப்பட்டான். ரெண்டாவது ஏசா சொந்த தாயினாலும் சகோதரனாலும் ஏமாற்றப்பட்டான். துஷ்டர்கள் வாழ்க்கையில் நடக்கிறத நான் சொல்றேன். ஆனால் கர்த்தர் அவர்களை நேசித்தார். இஸ்மவேலுக்கு ஒரு நீரூற்றை உண்டு பண்ணினார். ஏசாவுக்கு நுகத்தடியை முறித்து இஸ்ரவேல் கையில் இருந்த தேவ ஆராதனையும் வாக்குத்தத்தத்தையும் அந்த ஒலிவ மரத்துல, இந்த காட்டு ஒலிவ மரத்தை ஒட்ட வைத்தார் கர்த்தர். உங்களை என்னையும் கொண்டு போய் அதில் சேர்த்தார். கடைசியா இன்னும் ஒரே ஒரு காரியம் இருக்கு, வாசிங்க. மார்க் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை வாசி. மார்க் 7:28 வாசி. இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல என்ன சொல்றாரு? பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவானேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா இயேசுநாதர் வந்து கானானியர்கள் நாயின்னு சொல்றாரா? அந்த அம்மாவை நாய்க்குட்டின்னு சொல்றாரா? என்ன இப்படி? நம்ம ஆண்டவர் எப்பவுமே அப்படி பேசக்கூடிய ஆண்டவரே கிடையாது. ஒருத்தர் இருதயம் நோகும்படி பேசவே மாட்டார். நாம தான் அப்படி பேசுறாரு. ஆண்டவர் ஒரு நாள் என்ன செய்ய மாட்டாரு? அப்படி பேசவே மாட்டார். அவர் இருதயம் நோகிறவங்களை கூட இளைப்பாறுதலை கொடுக்கிறதான ஒரு தேவன். அப்படியா இருக்கிறவர் இந்த வார்த்தை பேசுவாரா அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஒரு மிக முக்கியமான சம்பவம் இருக்கு. அதை தான் நாம இப்ப என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். இந்த கானானிய ஸ்திரீ வந்து கேட்கும் போது மட்டும் ஏன் இப்படி கேட்கிறாரு? மற்றவங்களுக்கு எல்லாம் சொல்லும் போது மட்டும் அவர் சொல்ற வார்த்தை என்னவா இருக்கும் தெரியுமா? என்னை விசுவாசிக்கிறாயா, என்னால் இதை செய்ய முடியும் நம்புறியா அப்படின்னு கேட்பாரு. உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருவார். ஆனா அந்த கானானிய ஸ்திரீ வரும்போது மட்டும் அவர் சொல்ற வார்த்தை, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல. ஏன் திடீர்னு இப்படி சொன்னாரு அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஒரு அற்புதமான விஷயம் ஒன்று இருக்கு. இந்த கானானிய ஸ்திரீ யாரு? இந்த கானான் அப்படின்னு சொல்லக்கூடிய வம்சத்துல வந்ததான ஒரு அம்மா. இந்த கானான் யாரு நம்ம எல்லாருக்கும் தெரியும். 9ஆம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல ஒரு சம்பவம் நடக்குது இல்லையா? திருப்பிக் கொள்ளுங்க, அந்த அந்த பகுதியை திருப்பிக் கொள்ளுங்க. ஏன்னா நீங்க திடீர்னு சந்தேகப்பட்டுருவீங்க, அப்படியா அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியமாயிரும். 9ஆம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்துக்கு நீங்க திருப்பிக் கொள்ளுங்க. அங்க ஒரு சம்பவம் நடக்குது. அவர் வந்து திராட்சை ரசம் குடிச்சிட்டு நோவா என்ன செய்யறாரு? படுத்து கிடக்கிறாரு. படுத்து கிடக்கும் போது அவருடைய இளைய மகன் யாரு? காம். காம் வந்து என்ன செய்யறாரு? வந்து தகப்பனுடைய நிர்வாணத்தை பார்த்துட்டு ரெண்டு அண்ணங்கிட்டையும் போய் சொல்றாரு. சேம் கிட்டையும் யாபேத்துக்கிட்டையும் சொல்றாரு. சொன்ன உடனே சேமும் யாபேத்தும் பின்புறமாக வந்து என்ன செய்யறாங்க? துணியை போட்டு மூடிட்டாங்க. பிரச்சனை ஓவர். இப்போ திராட்சை ரசம் வெறி தெரிந்து நோவா விழித்த போது தன் இளைய குமாரன் தனக்கு செய்ததை அறிந்து, 24வது வசனம், தன் இளைய குமாரன் தனக்கு செய்ததை அறிந்து, 9:24 நான் சொல்றேன். 25ஆம் வசனத்துல யாரை சபிக்கிறான்? நோவாவுடைய நிர்வாணத்தை பார்த்து சொன்னது யாரு? பார்த்து சொன்னது காம். சொன்னது பையன். காம சபிக்கல, சபிச்சது யார? கானான சபிக்கிறாரு. யார் இந்த கானான்? காமுடைய பையன். கீழே இருக்கு, காமுடைய பையன் தான் யாரு? இந்த கானான். அப்படின்னா 10ஆம் அதிகாரத்துல காமுடைய பையன் தான் கானான் இருக்கு. சரி, பையன் தன்னுடைய பார்த்து சொன்னதுக்கு இப்ப நோவா யாரை சபிக்கிறாரு? பேரனை சபிக்கிறாரு. தப்பு பண்ணது பையன், சாபத்தை வாங்கினது யாரு? பேரன். ஏன் அப்படின்னா அதுக்கும் காரணம் இருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா, அந்த 8ஆம் அதிகாரம் முடியும் போது பாத்தீங்கன்னா கர்த்தர் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து அப்படின்னு இருக்கு. அப்படித்தானே இருக்குது? பேழையிலிருந்து வந்து அவங்க பலி செலுத்துறாங்க. அதை சுகந்த வாசனையாய் நுகர்ந்த கர்த்தர் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து. அப்போ கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை இவங்க 4 பேரும் பெற்றதுனால நோவா சபிச்சாலும் அந்த சாபம் நிக்காது. ஏன்னா கர்த்தர் ஆசீர்வதித்தவனை மனுஷனால் சபிக்க முடியாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? கர்த்தர் ஆசீர்வதிச்சிட்டாரு, அப்ப மனுஷன் சொல்ற சாபம் நிக்காது. யாரு? தகப்பனே சொன்னாலும் நிக்காது, தாயே சொன்னாலும் நிக்காது. ஏன்னா ஆசீர்வதிச்சது யாரு? தேவன் ஆசீர்வதிச்சிட்டாரு. இப்ப இது நல்லா யாருக்கு தெரிஞ்சிருச்சு? நோவாவுக்கு தெரிஞ்சிருச்சு. ஓ, அவ்வளவு தெளிவா அவன் என்ன சொல்றான்னா, கானான் சபிக்கப்பட்டவன். ஏன்? காம சபிச்சாலும் அது பிரயோஜனம் இல்லாம போயிடும். அடுத்த ஜெனரேஷனை சபிச்சிட்டான். என்ன பண்ணிட்டான்? அடுத்த ஜெனரேஷனை சபிச்சிட்டான். இப்போ கானான் பேரன் என்ன பண்ணிட்டான்? சபிக்கப்பட்டுட்டான். இப்ப இந்த அம்மா யாரு? காமுடைய ஸ்திரியா கானானிய ஸ்திரியா? இயேசு கிட்ட வந்தது கானானிய ஸ்திரீ. சரி, இப்ப அடுத்து வருவோம். அப்பா தானே தப்பு செஞ்சாரு, கானான் என்ன தப்பு செஞ்சான்? கானான் ஒரு தப்பும் செய்யலையே. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? காம் தன்னுடைய அப்பா போய் தாத்தாவுடைய நிர்வாணத்தை பார்த்து ரெண்டு பெரியப்பா கிட்டையும் சொல்லிட்டான். பிரச்சனை அவங்களது. கானான் என்ன தப்பு பண்ணான்? அவன் ஒரு தப்பும் பண்ணல. அவன் யாரு? காமுடைய பையன், அவ்வளவுதான். ஆனா தாத்தா என்ன பண்ணிட்டாரு? எங்க அப்பா பண்ண தப்புக்கு என்ன சபிச்சிட்டாரு. இப்ப கானானுடைய சாபம் யாரால வந்தது? அப்பாவால வந்தது. இஸ்மவேலுக்கு அப்பாவுடைய ஆசீர்வாதம் போச்சு, விரட்டப்பட்டாங்க. அது அப்பாவுக்கு கூட இவந்து கிடையாது, ஆனா அது விரட்டப்பட்டாரு. ஆனா ஏசாவுக்கு ஆசீர்வாதம் என்ன செய்யப்பட்டது? திருட்டுத்தனமாக அல்லது ஏமாற்றப்பட்டு வாங்கப்பட்டு விட்டது. அவனுடைய ஆசீர்வாதம் தாயாலையும் தன் சகோதரனாலையும் என்ன செய்யப்பட்டு விட்டது? வாங்கப்பட்டு விட்டது. ஆனால் கானானுடைய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு தப்புமே பண்ணல, எங்க அப்பா மேல விழுந்த சாபம் என் மேல் விழுந்துருச்சு. எங்க அப்பா துன்மார்க்கன், ஆனா பழிய யார் சுமக்கிறா? நான் சுமக்கிறேன். பல நேரங்கள்ல இது நமக்கு நடக்கும். அப்பாவுடைய முற்பிதாக்களுடைய சாபத்தை நாம சுமக்க வேண்டி வரும். சில நேரத்துல அப்பா சாவர நேரத்துல கடனை வாங்கி வச்சு செத்து போயிடுவார். அந்த பழி யார் மேல வந்து விழும்? பிள்ளைங்க மேல வந்து விழும். சில குடும்பத்துல பார்த்துருக்கிறேன், இந்த அப்பா என்ன கடன் வாங்கினான்றது பிள்ளைகளுக்கு தெரியவே தெரியாது பாவம். அந்த டெட் பாடி வந்து நிற்கும் போது தான் கடங்காரன் ஒரு ஒருத்தனா வந்து நிற்பான். உங்க அப்பா இவ்வளோ தரணும், இவ்வளோ தரணும், இவ்வளோ தரணும். இவனுக்கு ஷாக்கா இருக்கும், இவ்வளவும் எங்க அப்பா வாங்கின கடனா, காசு கொடுத்தாதான் பாடி எடுக்க விடுவேன், எங்கிட்ட காசு இல்லையே, அப்ப நீ பத்திரத்துல கையெழுத்து போடு. எத்தனை குடும்பம் நடந்திருக்கு. ஒரு மனுஷனுடைய மரணத்தை குறித்து கேள்விப்பட்டேன். அவருக்கு 2 பிள்ளைகள். மரணம் அடைகிற வரைக்கும் அப்பாவை நீதிமான நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. மரணம் அடைந்து அந்த டெட் பாடியை வச்சிருக்கிறாங்க. அப்பதான் இன்னொரு குடும்பம் அவருக்கு இருந்ததும் அங்க 2 பிள்ளைகள் இருக்கிறதும் தெரியுது. ஏன்னா அவங்களும் எங்க வந்துட்டாங்க? அந்த மரணத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் ஒரு 50-100 பேர் வந்து மரணத்துல கலாட்டா, சொத்துல எங்களுக்கு என்ன வேணும்? பங்கு வேணும், இல்லைன்னா பாடி எடுக்க விடமாட்டோம். அப்பதான் இந்த மகனுக்கு தெரியும், நம்ம அப்பாவுடைய வாழ்க்கைக்கு பின்னாடி என்ன இருக்குது? ஒரு சாபம் இருக்கு. இப்ப அந்த சாபம் யார் மேல விழுது? என் மேல் விழுகிறது. தகப்பனுடைய சாபத்தை சுமக்கிற எத்தனையோ பிள்ளைகள். கானானிய ஸ்திரீ இப்ப வந்து நிக்கிறா. யாருக்கு முன்னாடி? இயேசுநாதருக்கு முன்னாடி. இயேசு என்ன கேட்கிறார் தெரியுமா?
பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவான். அந்த வார்த்தைக்கு பின்னாடி ஒரு அற்புதமான விஷயம் இருக்கு. நாய்க்குட்டினா என்ன அர்த்தம்னா, இதுதான் நாய்க்குட்டி. யாரு? கானானிய ஸ்திரீ. நாய் யாருன்னா அவங்க அப்பா. யாரு? காம். காம் பார்த்த வேலை என்ன வேலை? நாய்த்தனமான வேலை. ஹீப்ரூல அதுக்கு சேம் வேர்டு தான் இருக்குது. ஒரு ஆணுடைய நிர்வாணத்தை இன்னொரு ஆண் பார்க்கறது ஓரின சேர்க்கைக்கு சமானம். அவங்க அப்பா பார்த்தது நாய் வேலை. இப்ப இந்த அம்மா யாரு? நாய்க்குட்டி, அவருடைய சந்ததி. அவர் சொல்றாரு, இஸ்ரவேலுக்கு என்கிற ஆபிரகாமின் சந்ததி அந்த அப்பத்தை எடுத்து யாருக்கு போட முடியாது? ஓரின சேர்க்கை செய்தானே அந்த அதுக்கு ஈக்குவலா ஆண் நிர்வாணத்தை பார்த்தா இன்னொரு ஆண் அவன் அவனுடைய பிள்ளைக்கு கொடுக்க முடியாது. பரிசுத்தமானது யாருக்கு கொடுக்க முடியாது? நாய்க்கு கொடுக்க முடியாது. நீ யாரு? நாயோட குட்டி. உங்க அப்பா யாரு? இப்படிப்பட்ட ஒரு சாபத்தை செஞ்சவன். இப்ப யார் இவ? யார் தெரியுமா? அப்பாவுடைய சாபத்தை சுமந்து கொண்டு நிற்கிறதான ஒரு பெண். ஆனா எதிரில் நிற்கிறவர் யார் தெரியுமா? பிள்ளைகளின் சாபத்தை சுமக்க வந்த அப்பா. இவ யாரு? நான் எங்க அப்பா சாபத்தை 2000 வருஷமா சுமந்துக்கிட்டு நிக்கிறேன் எங்க சந்ததியா. இந்த சாபத்தை போக்குறதுக்கு எங்களுக்கு வழியே இல்லை. இப்ப என் பிள்ளையும் படுத்து கிடக்குது, என் பிள்ளையும் காப்பாற்ற முடியாது. இயேசு சொல்றாரு, அதை கேட்காத, அது பிள்ளைகளுக்குள்ளது. ஆனா இவர் யார் தெரியுமா? பிள்ளைகளின் சாபத்தை சுமக்க வந்த அப்பா. எல்லா பிள்ளையும் சாபத்தை சுமக்க வந்த அப்பா. இப்போ அவர் சொல்றாரு, இந்த அப்பம் அவங்களுக்கு உரியதுமா, இஸ்ரவேலுக்காக வந்திருக்கிறேன், அவங்களுக்கு தான் வந்திருக்கிறேன். உடனே அவர் சொல்றா, அப்பா அவனுக்கு அப்பத்தை கொடுத்துருங்க, அவன் வேணான்னு எதையாவது கீழே போடுவான்ல, அந்த ஆசீர்வாதத்தை என்கிட்ட கொடுங்க. ஏசா கேட்டான், ஒண்ணு கூட இல்லையா? அதைத்தான் இவ வேற விதத்துல கேட்கிறா, ஏதாவது இருந்தா கொடுங்க, ஒரு ஆசீர்வாதம் உங்க பிள்ளைகளுக்கு நீங்க கொடுத்துருங்க. நான் எங்க அப்பாவுடைய சாபத்தை வாங்கிட்டு வந்து நிக்கிறேன், என்னை காப்பாத்துறதுக்கு வழியே இல்லை. இப்ப நான் மட்டும் இல்லை, என் பிள்ளையும் இப்படி கிடக்குது. இந்த சந்ததியை காப்பாத்துறதுக்கு ஏதாவது இருந்தா கொடுங்க, அந்த மேஜில இருந்து வந்த துணிக்கையாவது கொடுங்க. இயேசுநாதர் என்ன சொன்னார் தெரியுமா? உன் விசுவாசம் பெரியது. எது எதை விட பெரியது? பெரியதுன்னா அப்ப எதை விட பெருசா இருக்கணும்ல, எதை விட பெரியது? இந்த இஸ்ரவேலர்கள் ஆபிரகாமின் சந்ததி சொல்றானே, ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பன் சொல்றானே, அந்த விசுவாசத்தை விட உன் விசுவாசம் பெரியது. ஏன் தெரியுமா? இவன் அப்பா இவன் கையில இருக்குது. யார் அப்பம்? அப்பங்கிறது யாரை குறிக்கும்? இயேசு கிறிஸ்துவை குறிக்கும். வானத்துல இருந்து அப்பம் நானே. இப்ப இஸ்ரவேலுக்குள்ள அப்பா அவரு வந்துச்சு, இஸ்ரவேல்கிட்ட வந்தாரு. அவன் மேஜையில இருந்து துணிக்கையை கீழே போடுவான்னு பார்த்தா அவன் யாரை தூக்கி போட்டான்? இயேசுநாதரே தூக்கி போட்டான், அப்பத்தையே தூக்கி போட்டான். இப்ப கானானிய ஸ்திரீ துணிக்கைக்கு வெயிட் பண்ணவளுக்கு என்ன கிடைச்சிருச்சு? அப்பமே கிடைச்சிருச்சு. எங்க அப்பா செஞ்ச பாவத்தை இன்னொரு அப்பா வந்து எனக்கு தீர்த்து விட்டார். அந்த அப்பாவே என் கைக்கு வந்து விட்டார். என்னுடைய அத்தனை சாபங்களும் நீங்கி போய்விட்டது. அல்லேலூயா. அதுதான் கர்த்தர் உனக்கும் எனக்கும் வச்சிருக்கிற ஆசீர்வாதம். துணிக்கையாவது கிடைக்குமா? சின்ன ஆசீர்வாதம் கிடைக்குமா? ஒரு சின்ன ஆசீர்வாதம் வாழ்க்கையில மேல வந்துட மாட்டோமா? எப்படியாவது கஷ்டப்பட்டு வந்துட மாட்டோமா? எங்க அப்பா எனக்கு ஒரு சொத்து வச்சுட்டு போல. நம்ம நிறைய பேர் புலம்புறோம்ல, எங்க அப்பா எனக்கு ஒரு சொத்து வச்சுட்டு போல, எங்க அப்பா கடன் வச்சுட்டு போயிட்டாரு, என் குடும்பம் என்ன நாசமாக்கிருச்சு, நான் முன்னேறாம போறதுக்கு காரணமே என் குடும்பம் தான். என் தங்கச்சிங்களெல்லாம் படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி வச்சு எல்லாம் முடிச்சு இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம உட்கார்ந்துருக்கிறேன் நீ நினைக்கிறல்ல. ஆண்டவர் சொல்றாரு, நீ ஒரு காரியம் ஒரு துணிக்கை கிடைக்குமான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற, உனக்கு அப்பமாகிய அப்பாவே உன் கையில வந்து விழ போறாரு. தைரியமாயிரு, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை உயர்த்துவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீ சபிக்கப்பட்ட கானானிய ஸ்திரீயா இருந்தாலும் உன் விசுவாசம் பெரியது, உன்னை தேவன் உயர்த்துவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எப்பேற்பட்ட ஆசீர்வாதம் பாருங்க, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். இப்ப கானானிய ஸ்திரீயோட பிள்ளை சாக கிடக்குது. கானான் யாரு? துன்மார்க்கன். கானானுடைய பாவங்கள் அநியாயம். ஆண்டவர் சொல்றாரு, கானானியர் செய்த எந்த அக்கிரமத்தையும் நீ கத்துக்கொள்ள கூடாதுங்கிறார் லேவியராகமம் 18. அப்படிப்பட்ட அக்கிரமத்தின் துன்மார்க்கத்தினுடைய சந்ததி ஒண்ணு சாக கிடக்குது. இப்ப வசனம் சொல்லுது, துன்மார்க்கனுடைய மரணம் எனக்கு பிரியமா இருக்குமோ, அதையும் நான் காப்பாத்திடுவேன். ஏன் தெரியுமா? எந்த துன்மார்க்கனும் எங்கிட்ட வந்தா நீதிமானாய் மாறிடுவான். எந்த துன்மார்க்கனும் எந்த விபச்சாரம் என் காலில் விழுந்தா அவன் என்னுடைய மகளாக மாறி போயிடுவான். எந்த அக்கிரமக்காரனும் என்னிடத்தில் வந்தால் அவன் பரிசுத்தவானாய் மாறிடுவான். என் கூட 3 மணி நேரம் ஒரு கல்லனை தொங்க முடியா, 3வது மணி நேரம் முடியும் போது அவன் பரதீசிக்கு ஆயத்தப்பட்ட பரிசுத்தவானாய் மாற்றி காட்டும் வல்லமை இயேசு கிறிஸ்துவுக்கு உண்டு. உன்னாலே என்னாலே முடியுமா? அவரால முடியும். அந்த கள்ளன் சிலுவைக்கு வரும்போது எப்பேற்பட்டவனாக வந்தான் தெரியுமா? இயேசுவை தூஷிக்கிறவனா தான் வந்தான். அவரோடு கூட இருந்த கள்ளர்களும் அவ்விதமாக அவனை தூஷித்தார்கள். ஆனா 3 மணி நேரம் இயேசு கூட இருந்தான் பாருங்க. 3 மணி நேரத்துல பரதீசிக்கு போகிற பரிசுத்தவானா கர்த்தர் அவனை மாத்திட்டாரு. அப்பேற்பட்ட துன்மார்க்கனுடைய மரணத்தை கர்த்தர் மாத்தி போட்டார். அதான் வசனம் சொல்லுது, துன்மார்க்கனுடைய மரணம் எனக்கு பிரியமா இருக்குமோ? கடைசி நேரத்துல சிலுவையில தொங்கிட்டு இருக்கிறாயா, இவனை காப்பாத்துறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குதான்னு பாக்குறேன். ஒரே ஒரு வார்த்தை அவன் சொன்னான். என்ன சொன்னா தெரியுமா? மத்த கல்லனை பார்த்து சொன்னான், நீயும் நானும் பாவம் செய்து தப்பு செஞ்சு இப்படி தொங்கிட்டு இருக்கிறோம், அவரோ நீதிமானாய் தொங்குறார். திரும்பி பார்த்தாரு, வாடா இன்னைக்கு நீ என் கூட பரதீசிக்கு. 3 மணி நேரத்துல கர்த்தர் அவனை பரிசுத்தவானாய் மாத்தினார். அந்த கல்லனையே பரிசுத்தவானாய் மாத்தின ஒரு ஆண்டவர், பரதீசிக்கு கூட்டிட்டு போன ஆண்டவர், அவர் ரத்தத்துல கழுவப்பட்ட நீதிமானாகிய உன்னையும் என்னையும் ஒரு நாளும் கைவிடுகிற தேவன் அல்ல. ஒரு நாளும் உன்னை என்னை கைவிடவே மாட்டார். நீ ஒருவேளை துன்மார்க்கத்தில் இருக்கிற, அக்கிரமத்தில் இருக்கிற, அநீதியில் இருக்கிற, இன்னைக்கு கர்த்தர் எதிர்பார்க்கிறது ஒரே ஒரு மனம் திரும்புதல். அவர் பாதப்படிக்கு வந்து ஒரு மனம் கசிந்து அழுதல். அவர்கிட்ட வந்து ஆண்டவரே ஒரு துணிக்கை கிடைக்குமா, ஏதாவது கிடைக்குமா, நீ கேட்டு பாரு, நீ கேட்டு பாருங்களேன். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கையில வச்சிருக்கிறார். எப்பேற்பட்டதான ஒரு துன்மார்க்கன், ஒரு துஷ்ட மனுஷன் இஸ்மவேல், அவனுடைய முனகல் சத்தத்துக்கு ஒரு நீரூற்றையே உண்டாக்கி கொடுப்பாரானால், அவர் ரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமானாகிய உனக்கும் எனக்கும் ஆண்டவர் அந்த நீரூற்றாகிய பரிசுத்த ஆவியை உனக்குள்ளும் எனக்குள்ளுமே கொண்டு வச்சுட்டார். அவனுக்கு நீரூற்று வெளியே, உங்களுக்கு எனக்கு நீரூற்று உள்ள. அந்த நீரூற்று அவன் தேடி போய் குடிக்கணும். இந்த நீரூற்று இங்கேயே பொங்கி பொங்கி வரும். இதிலிருந்து அநேகர் குடிக்கத்தக்கதாக கர்த்தர் உன்னையும் என்னையும் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். அல்லேலூயா. ஏசா ஒரு ஆசீர்வாதம் கிடைக்குமான்னு தகப்பனை பார்த்து கெஞ்சினா பாருங்க. ஆனா வசனம் சொல்லுது, அவரையே தந்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? ஒரு இயேசு கிறிஸ்து உங்ககிட்ட வந்துட்டாருன்னா மொத்த ஆசீர்வாதம் கர்த்தர் நம் கையில கொடுக்கிறார். துன்மார்க்கனுடைய மரணத்தில் அவர் பிரியமாய் இருக்கிறதில்லை. அந்த கானானிய ஸ்திரீ கேட்டா, ஆண்டவரே ஒரே ஒரு துணிக்கை ஏதாவது மேஜிலிருந்து விழுமே, ஏதாவது ஒரு ஆசீர்வாதம் கொடுத்துருங்களேன், நாங்க சாபத்தை 2000 வருஷமா சுமந்துட்டு நிக்கிறோமே. சிலருடைய குடும்பம்லாம் ஒரு நன்மையானதையே பார்த்திருக்க மாட்டாங்க. தகப்பன் காலத்திலிருந்து அவங்க கஷ்டத்திலேயே தான் இருப்பாங்க. சிலர்லாம் சொல்லுவாங்க, எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து கஷ்டம் தாங்க, எங்க குடும்பத்தை நல்ல சாப்பாடு சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சும்பாங்க. உண்மை, நான் சொல்வேன் உண்மை. நான் ஒரே ஒரு சாட்சியை மாத்திரம் சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணி முடிக்க விரும்புகிறேன். நாங்கள் இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக நாங்கள் ஒரு வீட்டில் குடியிருந்தோம். நான் வந்து தேவனுக்கு முன்பாக சொல்கிறேன், பொய் சொல்லலை. அப்போ அந்த வீட்டில் எங்களுக்கு 35 ரூபா தான் வாடகை, கரண்ட் கிடையாது. 6 மணிக்குள்ளே சமைச்சிடணும். அதுக்கு மேலே சமைக்கணும்னா விளக்கு வச்சு தான் சமைக்கணும். 6 மணிக்குள்ளே சமைக்கணும். சமைச்சு முடிச்சுட்டு 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் என்டர்டைன்மெண்ட் என்னன்னா, எங்கள் வீட்டு வாசலில் ரோட்டில் பாய் போட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம், அவ்வளோதான். இதான் என்டர்டைன்மெண்ட். டிவி கிடையாது, கரண்ட் கிடையாது, அப்போ எதுவுமே கிடையாது. வெறும் 35 ரூபா வாடகை, அதை கொடுக்க முடியாது எங்களால். நாங்கள் இருந்த அந்த ரோட்டுக்கு ஆப்போசிட்டில் சுடுகாடு, அங்கே பிணங்கள்லாம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இங்கே உட்காந்து அதையும் பார்த்துக்கிட்டு இருப்போம். எங்கள் என்டர்டைன்மெண்ட் அந்த பிணம் எரியறத அந்த வெட்டியார் அடிப்பார் போட்டு, டம்மு டம்முன்னு அடிப்பார். நாங்கள் சிரிச்சிட்டு உட்காந்துருப்போம். ஏதோ மோசமான ஒருத்தன் வந்துட்டான் போல, அதான் அடிக்கிறான் இந்த அடி அப்படிம்போம். இதுதான் எங்கள் என்டர்டைன்மெண்ட். ரோட்டில் அப்படியே பாய் போட்டு உட்காந்துக்கிட்டு ஒரு 8 மணி ஆனால் சாப்பாடை போட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு இந்த தெரு விளக்கில் உட்காந்து அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே போவோம். அதான் லைஃப், அவ்வளோதான். இவ்வளோதான் எங்களுடைய மொத்த லைஃப். சில நாட்களில் திடீர்னு மண்ணெண்ணெய் தீந்துரும். அப்போல்லாம் அந்த திரி போட்ட ஸ்டவ் தான், மண்ணெண்ணெய் தீந்துரும், மண்ணெண்ணெய் இருக்காது. யாராவது சொந்தக்காரங்க அப்படி நண்பர்கள் யாராவது வந்தாங்கன்னா 2 ரூபா 5 ரூபா இருக்குமான்னு கேட்டு அப்படி வந்து எங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மீட்பு வந்துடாதா, எப்படியாவது மேலே வந்துட மாட்டோமா, ஏதாவது செஞ்சிட மாட்டோமா? நான் சொல்லுவேன், அந்த கானானிய ஸ்திரீ தன் பிள்ளையை கையில் வைத்துக்கொண்டு இயேசுநாதருக்கு நின்ன மாதிரி ஒரு நாள் நானும் என் தாயும் அப்படி தான் ஆண்டவருக்கு முன்னாடி நின்னோம். ஏதாவது மேலே வந்துட மாட்டோமா? நான் சொல்லுவேன், எங்களுக்கு துணிக்கை அல்ல, அந்த அப்பமே கிடைத்தது. அந்த இயேசுநாதரே எங்களுக்கு கிடைச்சார். ஆசீர்வாதத்தினுடைய ஊற்று எங்களுக்கு கிடைச்சிச்சு. அவரை கையில பிடிச்சோம். இன்னைய வரைக்கும் கர்த்தர் எங்களை உயர்த்தி ஆசீர்வதித்து வைத்துக் கொண்டே இருக்கிறார். இதுவரைக்கும் எங்களை அவர் தாழ விடவே இல்லை. இந்த துன்மார்க்கனுடைய மரணத்தையே அவர் விரும்பாதிருப்பாரானால் உங்களை எப்படி கர்த்தர் சாக விடுவார்? உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிறதான வாக்குத்தத்தம், ஒரு நாளும் கர்த்தருடைய கரம் உங்களை விட்டு விலகாது. கர்த்தர் எக்ஸ்பெக்ட் பண்றதெல்லாம் ஒன்னே ஒண்ணு, ஒரு சின்ன ஜெபம், ஒரு மனம் கசிந்து அழுதல், ஒரு கதறுதல். ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்கப்பா சொல்லி கேட்டு பாருங்க. இந்த தேவனை போல அன்புள்ள தேவனை உலகத்துல நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. நான் தைரியமாய் சொல்லுவேன், இந்த தேவனை போல நேசிக்கிற தேவனை நீங்க பார்க்கவே முடியாது. இந்த தேவனை போல அற்புதமாய் அதிசயமாய் நடத்துகிற தேவனை உங்களால பார்க்கவே முடியாது. இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை உறவுகள் உங்களை கைவிட்டு போய் நீங்க நடுத்தருவுல நின்னு யாருமே இல்லைன்னு ஒரு சிங்கிள் டீக்கு நீங்க வழி இல்லாமல் நின்னாலும் உங்களை கொண்டு போய் ராஜாவாக உட்கார வைக்க இந்த தேவனால முடியும். ஏன்னா அவர் இல்லாதவைகளிலிருந்து உருவாக்குகிறதான ஒரு தேவன். அவர் மண்ணிலிருந்து உருவாக்குகிற ஒரு தேவன், கல்லுகளிலிருந்து உருவாக்கக்கூடிய ஒரு தேவன். அப்படிப்பட்ட தேவன் உன் வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் நிச்சயம் உருவாக்குவார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நாம ஜெபிக்க போகிறோம். நம்ம எல்லாம் கண்களை மூட போகிறோம். தேவ சமூகத்தில் ஆண்டவரை நோக்கி பார்க்க போகிறோம். துன்மார்க்கருடைய மரணம் ஒரு நாளும் கர்த்தர் பிரியப்படுகிறதில்லை.
இன்னைக்கு ஆண்டவர் உன்னை என்னை எவ்வளவு நேசிச்சிருக்கிறார். நான் எப்பேற்பட்டதான துன்மார்க்கத்துல வாழ்ந்த ஒரு காலம் இருக்கு நம்மெல்லாம். இன்னைக்கு நம்மளை பார்த்து பரிசுத்தவான்கள்னு சொல்றாங்க. இன்னைக்கும் நீங்களும் நானும் யாரும் நமக்கு தெரியுமே, பூர்ண பரிசுத்தவான்களா? நம்ம உள்ளான மனுஷன் யாருன்னு நமக்கு தெரியுமே. இன்னும் போராட்டம் தெரியுமே. இன்னும் சிலுவையில் அறையப்பட்டு இன்னும் சாகாம இந்த மாம்சம் ஆவிக்கு விரோதமா போராடுறது என்னன்னு உனக்கு எனக்கு தெரியுமே. இப்பவே இந்த நிலைமை நான் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி, ஆண்டவர் ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக நாம் எப்பேற்பட்டவர்களாக இருந்தோம். எவ்வளவு பெரிய துன்மார்க்கம், கர்த்தர் அருவருக்கிற ஒரு வாழ்க்கை. நம் சொந்தக்காரர்களை நம்மளை விரட்டி விட்டார்களே. இஸ்மவேல் விரட்டி விட்ட மாதிரி நம்மளுடைய சொந்தக்காரங்களை விரட்டி விட்டாங்க. நம்மள வாழ வழி தெரியாம ஆகார் அலைஞ்சு திரிஞ்சது போல நம்ம அலைஞ்சு திரிஞ்சோமே. எப்படியாவது மேல வந்துட மாட்டோமா? ஏதாவது ஒரு வழி கிடைச்சிராதா? அன்னைக்கு மட்டும் இயேசு கிறிஸ்துங்கிற நீரூற்று இல்லாமல் போயிருந்தால் நீங்களும் நானும் என்னவா மாறி இருப்போம் யோசித்து பாருங்க. எத்தனையோ செடிக்கு கீழே செத்து போய் புல்லு முளைச்சிருக்கோம். அன்னைக்கு அந்த இஸ்மவேலுடைய அழுகையை கேட்ட தேவன் அதே மாதிரி தான் நம்முடைய அழுகையின் சத்தத்தையும் கேட்டார். அதே தேவன் இன்று உன்னுடைய அழுகையின் சத்தத்தையும் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். நீ படுத்து படுக்கையில கண்ணீர்ல, ஆண்டவரே என் தாகத்தை தீர்க்கிறதுக்கு ஒரு சொட்டு தண்ணி கிடைக்காதா? என் பிரச்சனை சால்வ் ஆகாதா? நான் இதுலயே சாக வேண்டியதுதானா? இதுல இருந்து விடுதலை ஆக்கிறதுக்கு எனக்கு ஒரு வழியே இல்லையா? நான் சொல்றேன், விடுதலையாகவே முடியாத சிறைச்சாலையாகிய யோசேப்பின் சிறைச்சாலையா இருந்தாலும் சரி, உன்னை தீக்கிரையாக்கி போகிறதான ஒரு நெருப்பு தழலாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து உன்னை மீண்டும் உயிரோடு கூட கொண்டு வருவதற்கு தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஒரு துஷ்ட மனுஷனுடைய சத்தத்துக்கு செவி சாய்த்து அவனுக்கு ஒரு நீரூற்றை காண்பிப்பாரானால் உனக்கும் எனக்கும் நிச்சயம் ஒரு நீரூற்றை கர்த்தர் காண்பிப்பார். பல நேரங்களிலே நீ ஏமாற்றப்பட்டு இருக்கலாம். உன் சொந்த தகப்பனால், தாயாலே, சகோதரர்களாலே உன்னை ஏமாத்தி உன்னுடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் அவங்க எடுத்துட்டு போயிருக்கலாம். உன் சொத்தை அவங்க அபகரிச்சுட்டு போயிருக்கலாம். உங்ககிட்ட இருந்து அவங்களை எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு உன்னை நடுத்தரில் நிறுத்தி இருக்கலாம். கடைசியில நீ உங்க அப்பா அம்மா பார்த்து கேட்டிருப்ப, எனக்குன்னு ஒண்ணுமே இல்லையா? நீ ஒருவேளை ஒரு bible ஓட வந்திருக்கலாம். உன் கணவன் உன் மனைவி கையை பிடிச்சுக்கிட்டு அனாதைய போல நீ நடந்து வந்திருக்கலாம். எல்லாத்தையும் வாங்கிட்டு உன்னை விரட்டி விட்டுருக்கலாம். அன்னைக்கு மனம் கசிந்து அழுத ஏசாவை போல, கதறி அழுத ஏசாவை போல, தகப்பனே எனக்கு ஒண்ணு கூட இல்லையாப்பா. ஆண்டவர் சொல்றாரு, உன் நுகத்தடி முறிகிற காலம் வந்திருக்கு. உன் நுகத்தடி முறிகிற காலம் வந்திருக்கு. உன்னை விரட்டி விட்டவங்க கண்களுக்கு முன்பாக ஆண்டவர் அந்த ஆசீர்வாதங்களை, இஸ்ரவேலுடைய ஆசீர்வாதங்களை எடுத்து புறஜாதியார் கையில கொடுத்தது போல, அன்னைக்கு இஸ்ரவேல் வம்சம் முன்னிடத்துல ஏமாற்றி ஏசா கிட்ட இருந்து வாங்கிட்டு போச்சு. இன்னைக்கு இஸ்ரவேல் கையிலிருந்து வாங்கி புறஜாதியாராகிய ஏசாவின் வம்சத்தின் கையில கர்த்தர் கொடுக்கிறார். உனக்கு ஆண்டவர் தர்ற காலம் வந்திருக்கு. உன் நுகத்தடி முறிய போகுது. நீ அழுத அழுத, நீ அழுத அழுகை, சிந்தின கண்ணீர், நீ கதறி அழுதது, ஐயோ எல்லாம் போச்சேன்னு சொல்லி உன் வயித்தெரிஞ்சு நீ கத்தன பத்தியா, மொத்தம் போச்சே, என்னை ஏமாத்திட்டாங்களே, கூட வேலை பார்த்திருந்தவங்களே, கூட இருந்த பார்ட்னரே எல்லாத்தையும் ஏமாத்திட்டானே, நடுத்தரில் என்னை நிக்க வச்சுட்டானே, இப்ப என் சொத்தெல்லாம் வித்து என் கடனை அடைக்கிறேனே, இனி நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நீ அழுத பத்தியா? ஆண்டவர் சொல்றாரு, உன் நுகத்தடியை முறிச்சு போட்டாச்சு, உன்னை ஆசீர்வதிக்கிற காலம் வந்திருக்கு. உன்னை தேவன் இஸ்ரவேலுக்கு ஏதோமியரை ராஜாவாக மாற்றினது போல உன்னை யார் யாரெல்லாம் விரட்டி விட்டார்களோ, யார் யார் உன்னை ஏமாற்றினார்களோ, யார் யார் உன்னை ஏளனமாய் பேசினார்களோ, அவர்களுக்கு முன்பாகவே கர்த்தர் உயர்த்துகிற காலம் ஒன்று வந்திருக்கிறது. அவர்கள் உன்னிடத்துல வந்து நிற்பார்கள். அடிச்சு குழியில தூக்கி போட்ட சகோதரர்கள் வந்து உனக்கு முன்பாக பணிந்து எனக்கு அரிசி வேணும்னு கேட்கிற காலம் ஒன்று வரும். கர்த்தர் உன்னை உயர்த்தி வைக்கிற காலம் ஒன்று வரும். கடைசியாய் நீ ஒரு தப்பும் செஞ்சிருக்க மாட்டே, ஆனா உன் தகப்பனுடைய சாபம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும். உன் முற்பிதாக்களுடைய சாபம் தொடர்ந்து பிடிச்சுக்கிட்டு இருக்கு. ஐயோ இதுல இருந்து எனக்கு விடுதலையாக வழியே இல்லையா? ஏதாவது ஒரு துணிக்கை கிடைக்காதா? நான் மட்டும் இல்லை, என் சந்ததியும் பாதிக்கப்படுறோமே, என் பிள்ளைகள் பாதிக்கப்படுறோமே, இந்த சாபம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குதே, இதுல இருந்து விடுதலையாக எனக்கு வழியே இல்லையான்னு சொல்லி தகப்பனுடைய முற்பிதாக்களுடைய சாபத்தை சுமந்து கொண்டு நிற்கிற உனக்கு முன்னாடி யார் நிற்கிறா தெரியுமா? பிள்ளைகளின் சாபத்தை சுமக்க வந்ததான இயேசு கிறிஸ்து நின்று கொண்டிருக்கிறார். தகப்பனின் சாபத்தை அவர் இன்று மாற்றி போட வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உனக்கு துணிக்கை அல்ல, துணிக்கை கேட்ட உனக்கு துணிக்கை அல்ல, அப்பத்தையே கொடுப்பதற்கு கர்த்தர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட விசுவாசத்தோட இருங்க. வேதம் சொல்லுது, உன் விசுவாசம் பெரியது. இன்னைக்கு விசுவாசத்தோட ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, தேவன் என் வாழ்க்கையை மாற்றி அமைக்க போகிறார். இது வரைக்கும் இருந்த சாபம் மாறும். இது வரைக்கும் என்னை பிடிச்சு வந்த சாபங்கள்லாம் மாறும். என்னையும் என் பிள்ளைகளையும் தொடர்ந்து பிடித்துக் கொண்டிருந்த சாபங்கள் எல்லாம் 100% மாறும். காரணம், என் தகப்பனுடைய சாபத்தை நான் சுமந்தேன், என் சாபத்தை சுமக்கிற தகப்பன் எனக்கு என் முன்பாக நிற்கிறார். நம்ம ஜெபம் பண்ண போறோம். கர்த்தர் உங்களோடு கூட இடைப்பட்டு இருப்பாரானால், கர்த்தர் உங்களோடு கூட பேசி இருப்பாரானால், இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உனக்குள்ளே வந்திருக்குமானால், கரங்களை உயர்த்தி என்னோடு கூட ஜெபத்துல பங்கு பெறுங்க. சர்வ வல்லமை உள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய மகிமையுள்ள கரத்துல தாழ்த்துகிறோம். ஆண்டவரே, இந்த ஜெபிக்கிறவங்களுக்குள்ள, இங்க இருக்கிறவங்களுக்குள்ள எத்தனை பேருக்குள்ள இந்த பாதை ஆண்டவரே, எத்தனை பேர் கடந்து வந்திருக்கிறாங்க, எத்தனை பேருடைய கண்களில கண்ணீர் ஆண்டவரே, அவங்க கடந்து வந்த பாதை எல்லாம் இந்த பாதைக்குள்ள இருக்குதேப்பா, அந்த வசனத்துக்குள்ள இருக்கேப்பா. இன்னைக்கு அதை மாற்றி நீங்க அமைக்க போற தயவுக்காக உமக்கு நன்றி. மகிமையுள்ள கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆகாரை போல பிள்ளையை கையில வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிற தாயாருக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒரு நீரூற்றை காண்பீங்கப்பா, ஒரு நீரூற்றை காண்பீங்க ஆண்டவரே. அந்த இஸ்மவேல் என்கிற துஷ்ட மனுஷனோட கூட இருப்பீரானால் இன்று உம்முடைய ரத்தத்தாலே கழுவப்பட்டு ஆண்டவரே பிள்ளையை வைத்துக் கொண்டு வேலைக்கு போய்கிட்டு ஓடி வந்து சம்பாரிச்சு வாழ வழி தெரியாம வகை இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கிற அலைந்து திரிகிற இந்த தாயினுடைய கண்ணீரை மாற்றி அமையும் ஆண்டவரே. இவர்களோடும் நீர் இரும் அப்பா. கண்ணீரை தொடங்கி ஆண்டவரே. ஏமாற்றப்பட்ட ஆசீர்வாதங்கள்லாம் திரும்பி வரட்டும். சகோதரர்களால் நண்பர்களால போன ஆசீர்வாதங்கள்லாம் திரும்பி வரட்டும் அப்பா. இவங்களை யாரெல்லாம் ஏமாத்தி வாங்கிட்டு போனாங்களோ எல்லாம் திரும்பி வரட்டும் இயேசுவின் நாமத்தினால. கடைசியாய் ஆண்டவரே, தகப்பனுடைய முற்பிதாக்களுடைய சாபங்களை சுமந்து நிற்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் இறங்கி வரட்டும். நீர் தாமே எல்லாவற்றையும் சிலுவையில சுமந்து தீர்த்தீரே ஆண்டவரே.
நீர் நிறைவேற்றி முடித்திருக்கிறீர் அப்பா. இனி ஒரு சாபம் இராது என்று நாங்கள் கேள்விப்பட்டோமே, வசனத்தை வாசித்தோமே, அதே போல இனி இந்த குடும்பங்களில் ஒரு சாபம் இராதபடி தேவனாகிய கர்த்தர் விடுதலையாக்கின தயவுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையுள்ள கரத்தில் தாழ்த்துகிறோம் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.